Praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை நம் ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? எதிர்காலத்தை குறித்து சந்தேகமா, குழப்பமா, எப்படி சமாளிக்க போறோம், என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு பேசிக்கான விஷயங்கள் என்ன பண்றதுன்னு தெரியல, நடக்கிற விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது, உலகத்துல நடக்கிற காரியங்களெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே திகைக்க வைக்குதே, பயப்பட வைக்குதே, சமாளிச்சிடலாமா, முன்னேறிடலாமா, வெற்றி பெற்றலாமா, இல்லைன்னா அட்லீஸ்ட் பேசிக்கான சில விஷயங்களாவது நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதான் பாருங்க எல்லாருடைய எண்ணங்களாகவும் இருக்கிறது, ஏக்கங்களாகவும் இருக்கிறது. நம்ம மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைகள், குடும்பம், எதிர்காலம், இதை பற்றி தான் எப்பயுமே யோசனை. பேசிக்காக பாருங்க, என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம்ங்கிற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் வருது. பட் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லலை, அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம்னு சொல்லலை. பட் கவலைப்படுறதுனால நம்ம ஏதாவது மாற்ற முடியுமா? மாற்ற முடியாதனால தேவன் சொல்றாரு, நான் உன் வாழ்க்கையை பொறுப்பெடுத்திருக்கிறேன், உனக்கு ஒரு பரலோக தகப்பன் நான் இருக்கிறேன், ஆகவே நீ எதை பற்றியும் அஞ்ஞானிகளை போல அப்படின்னா என்னை அறியாத ஜனங்கள் கவலைப்படுறது போல நீ கவலைப்படாத. சில நேரங்கள் இந்த யோசனைகள் அந்த மாதிரி கேள்விகள்லாம் வரும். பட் என்ன கொஸ்டின்ஸ் வந்தாலும் அது தேவனுடைய சமூகத்துல அப்பா இந்த மாதிரி எனக்கு தோணுதுன்னு சொல்லும் போது தேவன் அவருடைய வார்த்தையை அனுப்பி நம்ம விடுதலை செய்கிறவரா இருக்கிறார். அப்படியாக இன்றைக்கு தேவனுடைய இந்த வார்த்தை உங்களுக்கு அந்த எல்லா விதமான பயத்திலிருந்து விடுதலை கொடுக்க வருகிறது. ஏனென்றால் நம் தேவன் பெரியவர், அவர் ஆராய்ந்து முடியாத காரியங்களையும் எண்ணி முடியாத திசைகளையும் செய்கிறவர். இந்த உலகத்தை படைத்து நம்மளை எப்படியோ போட்டு அப்படின்னு விடல, நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார், சிலுவையில உயிர் தெழுந்திருக்கிறார், மீண்டும் வரப்போகிறார் இல்லையா? அப்படிப்பட்ட தேவன் இந்த உலகத்துல நம்ம வாழும்போது நமக்கு என்ன தேவை? பேசிக்கா நமக்கு சாப்பாடு, நமக்கு உடை, நமக்கு தேவையான எல்லாவற்றையுமே அணு அணுவாக எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கிறார். அதை அவருடைய மகிமை ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கிறவராக இருக்கிறார். பாருங்க, இந்த காலகட்டங்கள்லாம் எல்லா இடத்துலையும் சொல்றாங்க, எல்லா இடத்துலையும் அடுத்து போரெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து உலகத்தினுடைய பொருளாதாரம் சரிஞ்சிரும், அதுக்கடுத்து விலைவாசிகள்லாம் ஏறிடும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும்போது பஞ்சம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வேதவசனம் சொல்லுகிறது, நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்காக இறைஞ்சுவதே இல்லை. அப்படின்னா என்ன? தேவனுடைய பிள்ளைகள் ஒரு காலும் எந்த விதத்திலும் சாப்பாடு இல்லையே, நான் பட்டினி கிடக்கிறேனே, நான் என்ன பண்ணுவேன், என் பிள்ளைகள் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி திக்கற்றவர்களாக விடவே மாட்டார். ஏனென்றால் உங்கள் தகப்பன் என் தகப்பன் இந்த அகில உலகத்தையும் சிருஷ்டித்து இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் ஈவன் அவர் சொல்றாரு, நீ இந்த உலகத்துல காக்கை குருவிகள் எல்லாம் கவனித்து பாரு, அது ஏதாவது வேலை செய்தா அதுக்கு நான் போஷிக்கிறேன். அதே போல பாருங்க, இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு வசனம் வருது. நூத்தி ஐந்தாம் சங்கீதத்துக்கு மேல, அதாவது நூத்தி நாலுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியில இருக்கிற ஒரு இருபது வசனங்களுக்கு மேல இருக்கிற வசனங்களை வாசிச்சா நமக்கு ரொம்ப நல்லா புரியும். இதுல என்ன சொல்ல வருதுன்னு நான் சொல்லிடுறேன். கடல் கடலுக்கு அடியில இருக்கிற ஒவ்வொரு ஜீவராசிகள், இது எல்லாம் எவ்வளவு பிரம்மாண்டமா தேவன் உருவாக்கி இருக்கிறார் என்று ஃபைனலா பேசிட்டோம். அதுக்கு முன்னால நூத்தி நாலு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா, தேவனே உம்முடைய கிரிகைகள் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது, நீர் ஒவ்வொன்றையும் எவ்வளவு அழகா சிருஷ்டித்திருக்கிறீங்க, வானத்தையும் பூமியும் சர்வ சிருஷ்டியும் பார்த்து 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 சங்கீதக்காரன் என்ன பண்றாரு, தாவீது ஆல்சோ அங்க எழுதின எல்லாருமே பாருங்க தேவனுக்கு நன்றிகளையும் துதிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுக்கிறாங்க. குறிப்பா இதுல பாத்தீங்கன்னா இருபத்தி நாலுல இருந்து சில விஷயங்களை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். கர்த்தாவே உமது கிரியைகள் எவ்வளவு திரளா இருக்கிறது, ஆண்டவரே உம்முடைய எல்லா கைவண்ணங்களும் உம்முடைய கிரியைகள் செய்கிற எல்லாமே எவ்வளவு திரளா இருக்கிறது. ஏதோ ஒன்றெண்டு நம்ம செய்கிற தேவன் அல்ல, எண்ணில் அடங்காத விஷயங்களை செய்து அதை காப்பாற்றி அதை ஏந்தி அதை தப்புவித்து அதை காப்பாற்றி வருகிறவராய் இருக்கிறார். குறிப்பாக அவை எல்லாம் ஞானமாய் படைத்தீர். தேவன் அவருடைய அனாதி ஞானத்தை கொண்டு ஒவ்வொன்றையும் படைச்சிருக்கிறார். நீங்க படைப்பை ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது அந்த ஞானம் வெளிப்படும். அப்ப இங்க தொடர்ந்து சொல்ல வர்றாரு, பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது. பூமி அதை தேவன் தான் சிருஷ்டிக்கிறாரு. அந்த இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் யாரால சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது? தேவனால சிருஷ்டிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அது யாருடைய பொருள்? தேவனுடைய பொருள். நம்ம அந்த பூமியில இருந்துகிட்டு இது என்னுடையது அது என்னுடையது அப்படின்னு சொல்லி நம்ம சண்டை போடுறோம். ஆனா உண்மையிலேயே எல்லாமே யாருடையது? தேவனுடையது. பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. ஹல்லேலூயா. நம்ம யார், நம்ம அப்பா யாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி நீங்க அரிய அறிவு தான் பாருங்க உங்களை பயத்திலிருந்து விடுதலை செய்யும். தொடர்ந்து பெரிதும் விஸ்தாரமுமான இந்த சமுத்திரமும் அப்படியே இருக்கிறது. அங்க பக்கத்துல ஒரு சமுத்திரம் இருந்துச்சான்னு தெரியல, அவர் அதை வச்சு எழுதியிருக்காரு. இந்த பாருங்கப்பா அந்த கடல் இது எவ்வளவு பெருசா இருக்கு, எவ்வளவு விஸ்தாரமா இருக்கு, இதுல எல்லாத்தையும் பார்க்கும்போது பயங்கரமா இருக்கு. நீங்க தான் அதை நிறைச்சி உருவாக்கி இருக்கீங்க. அதுல இருக்கிற ஒவ்வொரு நிறைவுகளும், மீன்கள், இருக்கிற ஒவ்வொரு ஜீவராசிகள், இன்னும் சொல்ல போனா பைபிள் ஸ்காலர் சொல்றாங்க அதுக்கு அடியில எவ்வளவு நதி ஓடுது அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ பெரிய பயங்கரமான கடலை பத்தி பேசிட்டு இருக்காரு. சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணிறந்த ஜீவன்கள் இருக்கு. அதுல கப்பல் ஓடுது, விளையாடும் நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு. திமிங்கலம்னாலே கப்பல் ஓட்டுறவங்க கூட பயப்படுவாங்க. ஷார்க் அப்படின்னு சொல்லி ப்ளூ வேலுங்கிறது அவ்வளவு பயங்கரமான ஒன்று, மிக பயங்கரமா கப்பலே கூட கவிழ்த்தக்கூடிய ஒன்று. அது டன் கணக்குல சாப்பிடும் பாருங்க ஒரு வேளைக்கு. ஆனா இங்க தேவன் பாருங்க என்ன செய்யறாரு, ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவை எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். நீர் கொடுக்க அவைகள் வாங்கி கொள்ளும், நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். ஹல்லேலூயா. இதைத்தான் உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்ல விரும்புறேன். நம் தேவன் நம்மளுடைய தகப்பன், இந்த உலகத்துல எல்லாவற்றையும் சிருஷ்டித்து அவர் எல்லாவற்றிற்கும் படியெடுக்கிற தேவனாய் இருக்கிறாரு. குறிப்பாக இங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு திமிங்கலத்தை காமிச்சிருக்காங்க. திமிங்கலங்கிறது ஏதோ நம்மள மாதிரி ஒரு நாலு இட்லி சாப்பிடணுங்கிறது கிடையாது.
டன் கணக்குல சாப்பிடக்கூடிய ஒன்று ஒவ்வொரு வேளைக்கும் அவரை நோக்கி பார்க்கதான். ஏன்னா அதுக்கு தெரியுது, என்னை உருவாக்கின தேவன் ஒருவர் இருக்கிறார், அவரை நோக்கி நான் பார்க்கும்போது அவர் எனக்கு தருவார்னு சொல்லி. அப்பேற்பட்ட தேவன் தான் நம் தேவன். பாருங்க, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாவற்றையும் போஷித்து காப்பாற்றுகிறவர். அது அவர் கொடுக்க அது வாங்கி திருப்தியாகுமா. ஏதோ கொஞ்சத்தை கொடுத்தாரு அப்படின்னு இல்லை, திருப்தியா திமிங்கலகே டன் கணக்குல போஷிக்கிற ஒரு வேலைக்கு எவ்வளவுனா ஒவ்வொரு நாளுக்கு எவ்வளவுன்னு பார்த்துக்கோங்க. இப்படியாக ஒவ்வொரு நாளும் அவர் ஒவ்வொரு ஜீவராசிகளையும் போஷிக்கிறார் என்றால் உங்களை என்னை போஷிக்காமல் இருப்பது எவ்வளவு நிச்சயம். ஆகவே போஷிப்பது அவ்வளவு நிச்சயம், போஷிக்காமல் இருக்கவே மாட்டார். ஆகவே நம்ம தாழ்ச்சி அடைவதே இல்லை. எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. யெகோவா ஈரே, கர்த்தர் எல்லாம் பார்த்து கொள்வார். இந்த விசுவாசத்தோடு இந்த நாளை நீங்க ஃபேஸ் பண்ணுங்க. எல்லாவற்றிலும் அவருடைய நிறைவை அவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிப்போம். சோத்திரம் தகப்பன், இந்த அருமையான நேரத்துல என்னோடு இணைந்து இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருடைய இருதயத்திலும் இப்பொழுது கலக்கம் பயங்கள் ஓடிவிட்டது. எங்கள் தகப்பன் ஓ நிறைவாக எங்களை போஷிக்கிறவர், திருப்தியாகி நடத்துகிறவர். ஓ இந்த உலகத்துல எல்லாவற்றையும் நீர் அப்படியாக போஷிக்கிறீங்க. உம்முடைய பிள்ளைகளாக எங்களை நீர் எப்படி போஷிக்காமல் இருப்பீர்? ஆகவே நாங்கள் விசுவாசிக்கிறோம் இயேசு நாமத்திலே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.